இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக், அதாவது வீட்டில் இருந்து நம்ம வந்து யாராவது பிஸ்னஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறதா ஃபஸ்ட்டு கொஸ்டின். கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் நிறையா லாபத்தில் நம்மளால் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியுமா?
நிச்சயமாக முடியுங்க. அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து வியாபாரம் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. இந்த சூழலில் யாருக்கு பணம் பண்ண தெரியலையோ அவங்க எந்த ஜென்மத்திலையும் பணம் பண்ண முடியாது. அவ்வளோ வாய்ப்புகள் இப்போ இருக்குது.
ம்
அதே மாதிரி இப்போ நிறைய சோஷியல் மீடியா இருக்குது. அப்போ வியாபாரம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் நான் உங்களுக்கே தெரியும், நம்மெல்லாம் கடையில் போய் வாங்கிட்டு இருந்ததெல்லாம் இன்றைக்கி ஆன்லைனில் மாறி போச்சு இல்லைங்களா? அப்போ ஆன்லைனில் மாறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர், நிறைய பெண்கள் வந்து இன்றைக்கி வியாபாரம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. வெவ்வேறு துறையில் வெவ்வேறு விதமாக வியாபாரம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கி நிறைய பேர் பார்த்திங்கன்னா என்ன தான் அவங்க வந்து பார்த்தாலும் உணவுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எல்லாருமே உணவுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. தரத்தோடு நீங்கள் எந்த பொருள் கொடுத்தாலும் வாங்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் தரம் இருக்கணும். உங்களோட வியாபாரம் எப்படின்னா ரொம்ப ஷார்ட் பீரியடில் முடிச்சிக்கிற மாதிரி இருக்காது. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், இந்த சோஷியல் மீடியாவில் வந்து எதையாவது போட்டு இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு பத்தே நாளில் காணாமல் போயிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. தரத்தோட ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னு சொன்னால் சர்க்கிள் வந்து உங்களுக்கு டெவலப் ஆகி போயினே இருக்குமே ஒழிய ஆட்களை பிடிப்பது எனக்கு வந்து கஷ்டம் கிடையாது. உங்ககிட்ட தரம் இருக்குன்னா நான் நாலு பேருக்கு சொல்லுவேன், அவங்க நாலு பேருக்கு சொல்லுவாங்க. சாதாரண ஒரு விஷயமாக தான் நமக்கு தெரியும். மக்கள் வந்து வீட்டிலேருந்து பண்ணும்போது அவங்களோட வாழ்வாதாரமும் நம்பிக்கையும் வந்து கூடுது. அப்போது தொழில் பண்ணுறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை இன்றைக்கி ஈஸியாக பணம் பண்ண முடியும். இந்த காலத்தில் வியாபாரம் பண்ணுறது ரொம்ப ஈஸி. வியாபாரத்தை புரிதல் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, வியாபாரத்துக்கு எவ்வளோ பணம் முதலீடு பண்ணாங்க? பணமே தேவையில்லை. நீங்கள் நிறைய பணம் போட்டு பணம் பண்ண முடியாது. நீங்கள் தொடங்க போகிற வியாபாரத்துக்கு அதுக்கு உண்டான டெக்னிக் உங்களுக்கு தெரியணும். ஃபஸ்ட்டு ஒரு வியாபாரத்தை நீங்கள் தொடங்குறீங்கன்னா முப்பது சதவீதம் தான் பணம் இருக்கணும். எவ்வளோ இருக்கணும் பணம்?
முப்பது சதவீதம் தான் போதும்.
எழுபது சதவீதம் அந்த வியாபாரத்துக்கு உண்டான டெக்னிக் உங்களுக்கு தெரியணும்.
ஓகே.
இன்றைக்கி வளர்ந்த என்ன பெரிய பெரிய அளவில் வளர்ந்த நீங்கள் வியாபாரத்தை எல்லாம் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் பணம் போட்டு இங்கே வரல. கொஞ்சமாக பணம் போட்டாங்க, அதிகமான டெக்னிக் அப்ளை பண்ணாங்க. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் டெக்னிக் தானே வழியே பணம் கிடையாது. நீங்கள் முழுசாக பணம் போட்டு எந்த வியாபாரத்தையும் பண்ண முடியாது. இன்றைக்கி வந்து நீங்கள் சினிமா ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட இல்லாத பணமெல்லாம் எவ்வளோ பேர்கிட்ட இருக்குது. அதுக்காக எல்லாம் போய் சினிமா எடுத்துட முடியாது. சினிமாவை எடுத்தால் ஓட்ட முடியுமான்றது இவங்களுக்கு தான் தெரியும். தங்க கடை வச்சிருக்கிறவங்கள விட அதிகமான பணம் வச்சிருக்கிறவங்களாம் இருக்காங்க. அதுக்காக போய் தங்க கடை வச்சிட முடியுமா?
ஆமாம்.
இந்த தங்கத்தை எப்படி விற்கணுமன்ற டெக்னிக் தெரியணும். அப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா பணம் குறைச்சலாக இருக்கணும், டெக்னிக் அதிகமாக இருக்கணும். அந்த ஐடியா தான் மெயின். ஐடியா தான் இன்வெஸ்ட்மெண்ட். அந்த பிஸ்னஸ்க்கு உண்டான ஐடியா பணம் முப்பது சதவீதம் இருக்கணும். நீங்கள் தொடங்க போகிற வியாபாரத்துக்கு உண்டான ஐடியா வந்து எழுபது சதவீதம் இருந்ததுன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. புரிதலுக்கு தகுந்த மாதிரி அவங்க வியாபாரம் பண்ணும்போது இன்றைக்கி அதை மார்க்கெட் சந்தைப்படுத்தல் ரொம்ப ஈஸி.
ம்
அது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி எல்லா வில்லேஜில் இருக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா ஏதோ ஒரு சமூக வலைதளத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க, சோஷியல் மீடியாவில் இருக்காங்க, அவங்கவுங்களுக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
சோஷியல் மீடியாவில் இருக்காங்க.
அந்த ஃபாலோவர்ஸ் சப்போர்ட் பண்ணாலே அவங்க வியாபாரம் பெரிய அளவில் வந்து அந்த மாதிரி வியாபாரங்கள் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கா இல்லையா?
ஆமாம்.
அந்த ஆரம்பிச்சும் போது டிசைட் பண்ணணும்னா நம்ம தரத்தோடு கொடுக்க போகிறோம்.
ம்.
அவசரத்துலேயோ இல்லை சும்மா அவங்க பண்ணிட்டாங்க இவங்க பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு போய் ஆரம்பிக்கக்கூடாது. நம்மளால் என்ன முடியும், நம்மளால் தரத்தாக கொடுக்க முடியுமா, இதை மேல் நோக்கி நம்ம கொண்டு போக முடியுமா, இன்றைக்கி நம்ம ஆரம்பிக்கிறது வந்து ஒரு லெவலில் வந்து பெரிய அளவில் கொண்டு போக முடியுமான்ற ஒரு எண்ணத்தோடு அவங்க ஆரம்பித்தாங்கன்னா பெரிய அளவில் கொண்டு போகலாம். தரம் தான் இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா செயல்படுது.
எல்லாருக்கும் இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, எப்படி அதை நான் ஜெயிக்க முடியும், என்னால் வந்து அதை ஒழுங்காக பார்க்க முடியல, ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வேறு வேலை வந்து நான் விட்டுட்டு போயிடுறேன், என்னால் அது எதுவுமே பார்க்க முடியல பிஸ்னஸை ஒரு கட்டத்துக்கு மேலே அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு என்ன என்ன அட்வைஸ்?
இல்லை, அதுதான் நான் சொன்னேன் பாருங்கள். வியாபாரம் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆரம்பத்தில் உழைக்கணும், ஆரம்பத்தில் என்னோட கண் பார்வையில் அந்த வியாபாரம் நடக்கணும்.
ம்.
புரியுதுங்களா? அப்போ என்னோட கண் பார்வையில் அந்த வியாபாரம் நடக்கணும். எது வரைக்கும்னா அந்த வியாபாரம் நல்லா வளர்கிற வரைக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது வந்து நடைமுறை சாத்தியமாக இருக்கும். அதை விட்டுட்டு வந்து நான் ரெண்டு மாதத்தில் எனக்கு வந்து கோடிகளில் வந்துன்னு நினச்சாலும் தப்பு, தரமில்லாத பொருளை வந்து நீ உற்பத்தி பண்ணி கொடுத்தாலும் தப்பு. அதே மாதிரி என்னால் கவனிக்க முடியாதுங்க சும்மா ஆரம்பிச்சுட்டேங்க அந்த மாதிரிலாம் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்லாம் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது.
அண்ட் பிஸ்னஸ்க்கு எது ப்ராப்பரான வே, அவங்க என்ன மாதிரியான பட்ஜெட் போடணும், அதுக்கு ஏதாவது வந்து டெக்னிக் டெக்னிக்ஸ் இருக்கா?
வியாபாரத்தில் வந்து எப்பவுமே என்னென்னா தொடர்ச்சி இருக்கணும். தொடர்ச்சின்றது என்னென்னா, நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு பியூட்டிஷியன் கிட்ட போகிறீங்கன்னா நீங்கள் ஒரு நாலு பேர் அனுப்பணும்.
ம்.
அப்போ உங்களுக்கு வந்து அவங்க சர்வீஸ் வந்து கரெக்டாக இருக்கணும்.
கண்டிப்பாக. ம்.
ஒரு மேனுஃபேக்சரில் பணம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி அதை கொண்டு வந்து மார்க்கெட் பண்ணி அதை பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இப்போ சர்வீஸ் பிஸ்னஸில் வந்து பணம் பண்ணுறது ரொம்ப ஈஸி.
ம்.
எப்பவுமே டிமாண்ட் இருக்கிற ஒரு விஷயம், எப்பவுமே டிமாண்ட் இருக்கும். இது வந்து இன்றைக்கியோட முடியும்ன்றதெல்லாம் கிடையாது. அப்போ இதெல்லாம் வந்து டிமாண்ட் இருக்கிற இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த டிமாண்டை வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு உங்களோட ஐடியா தான் முக்கியம். நீங்கள் தரக்கூடிய தரம் தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்போ இன்றைக்கி வந்து வாங்குறதுக்கு நிறைய ஆட்கள் இருக்காங்க. உண்மையான பொருளை, தரமான பொருளை வந்து நீங்கள் கொடுக்கும்போது கண்டிப்பாக வாங்க தானே செய்வாங்க.
ம். ம்.
தரமில்லாத பொருளையும் நிறைய பேர் வாங்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ உங்கள் தரத்தை வந்து நீங்கள் வந்து நிர்ணயிக்கணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் வந்து நீங்கள் என்ன வியாபாரம் பண்ணுறீங்கன்றது ரொம்ப முக்கியமாக எடுத்துக்காதீங்க.
ம்.
நீங்கள் உங்களோட தரத்தை ப்ரூவ் பண்ணுற மாதிரி வியாபாரம் பண்ணுங்க. அந்த தரம் தாங்க.
Okay,
எடுத்த உடனே நம்ம வந்து பெரிய ஷோரூம் போட்டு அங்கெல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இதெல்லாம் வீட்டிலிருந்து பண்ணுற ஒரு சின்ன சின்ன விஷயம்.
thank you so much. அது சின்ன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் எவ்வளோ பெரிய விஷயமா மாற்றலாம், ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸாக மாற்றலாம் அப்படின்னு நீங்கள் எங்களுக்காக சொன்னீங்க. Thank you sir, thank you so much for time. நன்றி.
நன்றி.
Thank you.
Online மூலம் தங்க காயின் வீட்டிற்கு அனுப்பும் வசதி உள்ளது. வீட்டில் இருந்தபடியே தங்க காயின் சேமிக்கலாம்.
ஒரு கிராம் தங்கம் காயின் வழங்கும் திட்டம் இது. உங்களுக்கு ஆன்லைன் வழியில் தங்கம் காயின் வாங்க விருப்பம் இல்லை என்றால் உங்களுக்கு தெரிந்த கடையிலும் உங்கள் பகுதியில் வாங்கிக்கலாம்.
விற்பனை மூலம் பயன் அடைந்த முதல் நபர் பதிவு.
நண்பர்களே, ஒரு ஆஃபர் மூலயமா ஆயிரம் ரூபாய் கட்டி ஒரு புடவை வாங்கினேன். நான் ஒரு ரெண்டு பேரும் சேர்த்து விட்டேன். இப்போ நான் அதை வாங்கி கூட நான் மறந்துட்டேன். ஒரு மாதம் கழித்து எங்கள் வீட்டில் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வந்துச்சு. அதை திறந்து பார்த்தா காயின் இருந்தது. அது வந்து நான் புடவை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்ட நபர்கள் அவங்க அவங்கன்னு சேர்த்து சேர்த்து முந்நூற்றி நாற்பது பேர் அந்த சேரீ எடுத்திருக்காங்க.
ஆ அந்த அம்மா தோண்ட காயினுக்கு
அது மூலயமா எனக்கு கிஃப்டாக ஒரு ஒரு கிராம் காயின் கிடைச்சிது. இதை மாதிரி நீங்களும் வாங்கி நீங்களும் நிறைய பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கும் இது மாதிரி ஃப்ரீயாக ஒரு கிராம் காயின் கிடைக்கும். இதை நீங்களும் பயன்படுத்திங்கன்னு தான் நான் இதை போட்டிருக்கேன். இப்போ நான் திறந்து காட்டியிருக்க இந்த காயினும் அது மூலயமா வந்தது தான்.
Ya ம்.
உங்களுக்கும் இது பிடிச்சிருந்தா நீங்களும் இதை இந்த ஆஃபரை உபயோகப்படுத்திக்கிங்க. நான் ஒரு உறுப்பினராக சேர்ந்து எனக்கு ஒரு கிராம் காயின் எங்கள் வீட்டுக்கு வந்தது. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம எந்த கடையில் நம்ம கேட்குறோமோ அந்த கடையில இருந்து நமக்கு ஒரு கிராம் காயின் நமக்கு வருது. இப்போ பார்த்துக்கிட்டது வந்து தங்கமயில் ஜுவல்லேருந்து எனக்கு வந்துக்குது. நீங்களும் அது மாதிரி முந்நூற்றி நாற்பது பேர் வந்தவுடன் உங்கள் பக்கத்தில் எந்த ஜுவல்லரி இருக்குதோ அந்த ஜுவல்லரிலேருந்து நீங்கள் கேட்டாலும் அங்கேருந்தும் அனுப்பி வைப்பாங்க. இது எவ்வளோ நாள் கிடைக்கும்ன்றது ஒரு கணக்கு கிடையாது. எவ்வளோ சீக்கிரத்தில் உரு உறுப்பினர்கள் சேர்றாங்களோ நமக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்கும். நாம் செய்ய வேண்டியது ஒரு உறுப்பினரை நாம் சேரும்போது அறிமுகப்படுத்தணும். அவங்க ஒரு உறுப்பினர் அறிமுகப்படுத்தினா சீக்கிரத்திலே ஒரே மாதத்துல கூட நம்மளால் வாங்க முடியும். நான் ஒரு தங்க காயினை வாங்கியிருக்கேன். அது மாதிரி நீங்களும் வாங்க முடியும். ஒரு உறுப்பினரை அறிமுகப்படுத்தினாவே போதும். அது மட்டும் தான் நம்ம வேலை. வேறு எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டியதில்லை.
ஒரு புடவை வாங்கினால் போதும் ஐந்து பவுன் தங்க காயின் போனஸ் உங்களாலும் வாங்க முடியும். உடனே ஆர்டர் செய்யுங்கள், உறுப்பினராக இணையுங்கள். நன்றி.